பிறக்கும்போது நம்ம எதையும் கொண்டு வர்றதில்ல, இறக்கும்போதும் எதையும் கொண்டு போகிறதில்லன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இறக்கும்போது நிறைய மனசுங்களை நம்ம கொண்டு போகிறோம். நிறைய அன்பான மனசுங்களை நம்ம சம்பாதிச்சு கொண்டு போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா பாருங்கள், அவங்கள பற்றி சொல்லுவாங்க, ஏங்க நேற்று கூட என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாருங்க, என் மேலே அவ்வளோ அன்பாக விசாரிச்சாருங்க, என்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாருங்க, எப்போவுமே யாருக்குமே எந்த கெடுதலும் செய்ய மாட்டாருங்க, எனக்கெல்லாம் இது வாங்கி கொடுத்துருக்காருங்க, இது எனக்கு செஞ்சுருக்காருங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. மனசாட்சி அவங்க நினைக்கலனா கூட அவங்க மனசாட்சி வந்து அந்த ஒரு நபரை வந்து நினைக்க வைக்கும். ஏன்னா அதான் தர்மம், அதான் நியாயம். ஒருத்தவங்க நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அது அவங்கள பேச வைக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வாழ்ந்த வாழ்க்கை அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் தெரிஞ்சுக்கலான்னுவாங்க. எத்தனை நல்ல உள்ளங்கள் அவங்கள பார்க்க வந்திருப்பாங்கன்னு நிறைய நம்ம வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய நல்லது கெட்டது மட்டும் தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும்னு. அது மாதிரி நம்ம பண்ண நல்ல விஷயங்களை தான் நம்ம வந்து அன்பாக சம்பாதிச்சு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம இறந்த பின்னும் எல்லாருடைய மனசில் நம்ம வாழுமான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது. ஆனால் அன்பானவங்க மனசில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். நம்மளை நினச்சி ஒரு சொட்டு கண்ணீராவது விடுவாங்க. அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சும்மா. நம்ம இறந்துருவோம், கொஞ்ச நாளில் அவங்கள தூக்கி போட்டுருவாங்க, ஒரு பதினாறு நாள் துக்கம், அதுக்கப்புறம் வந்து அவங்க வேலையை வந்து இயல்பாக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது உண்மைதான். ஆனாலும் வேற என்ன பண்ண முடியும், அதுதானே இயல்பு, செஞ்சு தான் ஆகணும். நம்ம இன்றைக்கி சாப்பிட்றோம், தூக்கம் வந்துடுது, நம்ம தூக்கத்தை தடுக்க முடியுமா, பசியை தடுக்க முடியுமா? அதனால் நம்மளும் மனுஷங்க தானே, பசி எடுக்குது சாப்பிட்றோம், தூக்கம் வருது தூங்கிடுறோம். ஆனால் மனசுன்னு ஒன்று உள்ளே இருக்குது பாருங்க, அதை நினைக்குங்க, நினச்சிக்கிட்டே இருக்குங்க எப்போவுமே. அவங்க இறுதியாக அவங்க மூச்சு நிற்கிற வரைக்குமே இறந்தவங்கள நினைப்பாங்க. அது மாதிரி தன் கணவன் இறந்துட்டாரே சொல்லிட்டு நினைக்கக்கூடிய மனைவியே இருக்காங்க. நல்ல மனைவி நம்ம கூட வாழ்ந்துட்டு போனாங்கல்ல சொல்லிட்டு நினைக்கக்கூடிய கணவனும் இருக்காங்க. நண்பர்களுமே இருப்பாங்க. என் கூட என்னோடய ஃப்ரெண்டு இருந்தான், எவ்வளோ நல்ல நண்பன் தெரியுமா, அவனை மாதிரிலாம் வரவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு நபரை நான் சந்திச்சதே இல்லைங்க, யாருன்னே தெரியாதுங்க, எனக்கு எல்லாரும் உதவி செஞ்சுருக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நல்ல உள்ளத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். நல்ல மனுஷங்களோட மனசை நம்ம கொண்டு போவோம். பிறக்கும்போது நம்ம எதையும் கொண்டு வர்றதில்லை. ஆனால் இறக்கும்போது கையில் நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டோம். மனசளவில் நம்ம ஆத்மா அளவில் அவங்களுடைய அன்பை நம்ம எடுத்துகிட்டு போவோம். நம்ம அவங்களுடைய அன்பு வந்து நம்மளை வாழ்த்திட்டே இருக்கும். அவங்க மனசு சாந்தி அடையணும், அவங்களுடைய வந்து இறுதி அஞ்சலி வந்து செலுத்துவாங்க. அவங்க வந்து மேலே சொர்க்கத்துக்கு போகணும், கடவுள் அவங்களுக்கு முக்தியை கொடுக்கணும், அவங்க ஆன்மாக்கு சாந்தி கிடைக்கணும்னு நம்மளை நினச்சி வாழ்த்தவும் செய்வாங்க.